நாலு வளையல் எடுத்து.
நீங்க நெத்தியில முதல்ல குங்குமம் வைங்க.
இதோ.
இருக்கே, அதனால தான் கேட்டேன்.
அவளை எடுத்து கொடுப்பாங்க முப்பது
போமே.
நலுங்கு வச்சியாம்மா? வச்சுக்கோ, தாம்பூலம் வச்சுக்கோ. குங்குமம்.
ரெண்டரை சைஸ்.
வேற யார் நலுங்கு வச்சது?
போட்டோகிராஃபர், நீங்க வைக்கல என்ன? வச்சாச்சா? அம்மா, நீங்க வச்சிட்டீங்க, நீங்க வச்சிட்டீங்களா? வாங்க மே, நூ போ. దేవుడికి మొన పెట్టేస్తామే, మనుషులకి ఏమేమి పడ పెట్టకూడదు.
அம்மா, அதை இதுல கொஞ்சம் வளையல் எடுத்து போடுங்களேன்.
పోమే. అమ్మా, நீங்களும் வைங்க.
நாலு நாள் வளையல் வச்சு.
சாமிக்கு நம்ம வைக்கலாம். ஆமா, வாங்க. நம்மளுக்கு எவ்வளோ வேண்டுதல் இருக்கும். அதை யார்கிட்ட சொல்றது? அவங்க கிட்ட தான் சொல்லணும். நீங்க வச்சிட்டீங்களா? மனுஷன்தான் வேதம் பார்ப்பான், கடவுள் பார்க்க.
வளையல் இருக்குதா பாருமா.
ஆ, இருக்குதுக்கா.
போடிமாக்கு வந்து அவங்க மருமக மாசமாகணும்.
<laughs>
என் புள்ள நல்லா வேலைக்கு போகணும். ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு கல்யாணம் பண்ணிக்கணும். ఏమ్మా, నువ్వు ఏం కావాలో నువ్వు అడుగు. నాకే నాకు నడిపోయినకి బాగా కావాలా నువ్వు சொல்லு.
இன்னும் கொஞ்சம் எடுமா வளையல.
வளையல் இருக்கு.
ஆ, அதான் இன்னும் கொஞ்சம்.
ఎట్టలే మొట్టమా ఎగ్గిపోయింది.
அழகாக முகம். சாயந்தரம் நைட்டுக்கு கால் நாளைக்கு நான் மூணாம் நாள் எடுக்கணும் முகம்.
ఏదా?
முகம் அழகாகுது.
கண்ணு வைக்காதடா கோணவாயா.
மை வைக்கல.
வச்சுக்கிறேன். உனக்கு கண்ணே தெரியாதா?
பெயிண்ட் இது
மைடா மை.
ஜடை எப்படி வச்சிருந்தா அழகா தெரியுது பார்த்தியா?
ஜடாதான் அழகா வச்சுக்கிறேன். என்னன்னா
ஏய், அதுதான்டா, அடுத்த வாட்டி பார்க்கலாம் இருடா. இந்த வாட்டி வச்சு அடுத்த வாட்டி அழகா வச்சுடலாம் அடுத்த வாட்டி கூட.
அடுத்த வாடெல்லாம் அதான் அ- அம்மா மான் கூட ஒட்டி தான் పెట్టాల. மான் தனிగా ஜட தனிగా தான் இருக்கணும்.
ஆ ஆ ஆ அட்டை ஆ அட்டை தான் பெட்டலாம்.
பாய் எப்போ
ஆ ஏ போயாமே போ.
வாங்க வாங்க. இதோ ஆயம்மని పిలువ, ஆயம்மని పిలువ పండు.
போ போ.
பரவாயில்ல.
அட மாயாத்தா போ.
ஆட்டுக்காரர் மருமகளாமா?
பொண்ணு கணக்கு போ.
ஆட்டுக்காரர் அவர் அப்படியே கூப்பிட்டு பழகிட்டேன்.
ஏன் தெரியாதுங்களா?
நந்தினி நாத்தனார் தானே உனக்கு?
நீ போயாமே போ, பெட்டு போ.
ம்.